சமீப காலமாக கடந்த ஒரு ஒரு வருடங்களாக இந்த அமைச்சர்கள் எல்லாம், திமுக அமைச்சர்கள் எல்லாம் நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவர்கள் பேச ஆரம்பிச்சவர் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஓசிங்கிறாரு, ஒருத்தர் வந்து ம- மக்களை பார்த்து நான் வந்து சில்லறை மாத்திட்டு இருக்கோங்கிறாரு, இன்னொரு வந்து பட்டியலின மக்கள் பிரதிநிதி அதிகாரிகள்லாம் ரொம்ப மோசமாக பேசுறாங்க. இந்த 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 மாதிரியான வெறுப்பு பேச்சுக்கள் எப்போ குறையும்? இதை குறித்து உங்களுடைய கருத்து?
மொத்தமாக பார்க்கும் பொழுது அமைச்சரகர் அவர்கள் உண்மையாலுமே அவங்களுடைய பொசிஷனை, அவர்கள் செய்யக்கூடிய வேலையை ரொம்ப சீரியஸா எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமா சீரியஸாக எடுக்கவில்லை என்பது என்னுடைய ஒரு கருத்து. மிகப்பெரிய பொறுப்பு, எட்டரை கோடி மக்களுக்கு ஒரு அமைச்சராக இருப்பது ஒரு பெரிய பாக்கியம். அவர்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்வது ஒரு பெரிய பாக்கியம். ஆனால் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அவங்க உள்ளத்துல என்ன இருக்கோ அது வெளியே வருது. அதாவது ஓசி என்கின்ற வார்த்தையை சாதாரணமா பயன்படுத்திட்டாங்க, மன்னித்து விடுங்கள்னா மன்னித்து விடலாம். ஆனா ஓசி என்கின்ற வார்த்தை எப்படி பயன்படுத்துனாங்க? ஓசியில வருதல்ல உங்களுக்கு, ஓசி தானே, ஓசியில தானே போறீங்க. அந்த கருத்தாளம் எவ்வளவு ஆழமான அந்த கருத்தை சொல்லும் பொழுது அவங்களுடைய மனசுல என்ன இருக்கும், ஒரு மக்களை எப்படி பார்ப்பாங்க, மக்களை எப்படி அவர்கள் கேட்பார்கள், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய பல விஷயங்கள் வெளியே வருகிறது. ஓ, இப்படிப்பட்ட தனிப்பட்ட மனிதர்களா நீங்க, நீங்க இன்னைக்கு அமைச்சர்களா இருக்கீங்களா அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு வெட்ட வெளிச்சமா வருது. இதுல சமீபத்துல ஒரு திமுக கட்சியை சார்ந்த ஒரு நண்பர் கேட்டார், என்னங்க புதுசா எங்க கட்சி என்ன பேசினாலும் அது கான்ட்ரவர்சி ஆயிருது. அவர் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு நண்பர், அவர் கேட்டார், ஏன் இது நடக்குது? நான் சொன்னேன், இங்க பாருங்க, இதே கருத்துக்களை நீங்க பல முறை பேசியிருக்கீங்க, ஒரு மதத்தை கொச்சைப்படுத்தி இருக்கின்றீர்கள், அவமானப்படுத்தி இருக்கீங்க. ஆனா இந்த முறை என்னன்னா நீங்க பேசுறது எல்லாமே கவனிக்கப்படுகிறது. சோசியல் மீடியா யுகத்திலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னாடி நீலகிரி எம்பி ஆ ராசா அவர்கள் பேசி, இதற்கு முன்னாடியும் பேசியிருக்காரு இதே மாதிரி தவறான கருத்தை. ஆனா இப்ப மக்கள் கையில செல்போன் இருக்கு, யாரோ ஒருத்தர் ரெக்கார்ட் பண்றாங்க, அதை வந்து ஆயிரக்கணக்கான சேனல்ல போடுறாங்க, கோடிக்கணக்கான மக்கள் ஒரு மணி நேரத்துல பாத்துறாங்க. சோ அது திமுகக்கு அரசியல் செய்ய தெரியவில்லை. நீங்க இத்தனை நாளா என்ன வேணாலும் பேசுவீங்க, வெற்றி கொண்டான் அவர்கள் பேசிய பேச்சு தமிழகத்துல இப்பெல்லாம் நீங்க போட்டு காட்டீங்கன்னா எத்தனை பேர் அதை பார்க்க முடியும் தெரியல. தீப்பொறி ஆறுமுகம் அவர்கள் பேசிய பேச்சு இப்ப எத்தனை பேர் கேட்க முடியும் தெரியல. ஏன்னா அதெல்லாம் சமூக வலைத்தளம் இல்லாத ஒரு யுகத்திலே பேசி இருக்கின்றார்கள். இன்னைக்கு திரும்ப திரும்ப எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த அமைச்சர்களுக்கு இது புதுசா இருக்கு. என்னன்னா இதே தான் இத்தனை வருஷமா பேசணும், பத்தாண்டுகளுக்கு முன்பு ஆட்சியில இதே மாதிரி தான் இருந்தோம், திடீர்னு நம்ம பேசுறதுல குற்றம் கண்டிருக்கின்றார்கள் என்று அமைச்சர்களுக்கு ஒரே குழப்பம். ஏன்னா சமூக யுகத்தை யுகத்துல சமூக வலைதள யுகத்துல அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அவர்களுடைய உண்மையான தன்மை ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் ஒரு மணி நேரத்துல பாத்துறாங்க. அதனால் திமுகவினுடைய உண்மையான தன்மை வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. அவர்கள் எப்படி மக்களை ட்ரீட் பண்றாங்க, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை எப்படி பாக்குறாங்க? என்ன ஒரு அமைச்சர் இன்னுமே கேபினெட்ல இருக்காங்க. அவர் அவர் அரசு அதிகாரிகளை அதிகாரியை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று சொல்லக்கூடிய சமூகத்தை வைத்து அரசு அதிகாரியை பேசியதற்கு இதுவரை இதுவரை நீக்கம் கிடையாது. ஒரு போர்ட்போலியோ சேஞ்ச். இதெல்லாம் பார்க்கும் பொழுது மக்கள் என்ன நினைப்பாங்க? ஓகே, நீங்க பேருக்கு ஒரு ஆட்சி நடத்துகின்றீர்கள், ஆனால் உண்மையாலுமே உங்களுக்கு அந்த இன்டென்ஷன் கிடையாது, உங்க பிளட்டில் அது இல்லை, ரத்தத்தில் அது இல்லை, நீங்கள் சொல்வதை நீங்கள் செய்வதற்கு தயாராக இல்லை, அதனால் எனக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்கின்ற விஷயம் வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. இரண்டாவது, எந்த அமைச்சர் நல்லா பண்றாங்க, எந்த அமைச்சர் நல்லா பண்ணல என்று சொல்வதை விட மறைமுகமாக இருக்கக்கூடிய சில நண்பர்கள் நன்றாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் கட்சிக்காக. திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள் மறைமுகமாக பின்னாடி இருக்கிறவங்க இன்னைக்கும் பிரின்சிபல் செக்ரட்டரியா அவங்களுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு ஃபைல் அவங்க தான் ரிவ்யூ பண்றாங்க. தமிழகத்துல உண்மையாலுமே அமைச்சர்கள் ஆட்சி நடக்குதான்னு கேட்டீங்கன்னா எனக்கு பொறுத்தவரை இல்லை. இன்னைக்கும் பிரின்சிபல் செக்ரட்டரியா மிக உயர்ந்த அதிகாரிகளை இல்லத்திற்கு வரவழைத்து சூப்பர் சிஎமாக பின்னாடி இருந்து சில மனிதர்கள் இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். இல்லத்துக்கு அரசு அதிகாரிகளும் போறாங்க, ஃபைலை ரிவ்யூ பண்றாங்க, ஃபைலை செக் பண்றாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வாங்குறாங்க, யாருக்கு என்ன கான்ட்ராக்ட் கொடுக்கணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்கறாங்க. ஒரு இரண்டு மூன்று நபர்கள் மறைமுகமாக இதை இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். இது ஊரறிந்த உண்மை. அமைச்சர்கள் சும்மா வர்றாங்க போறாங்க, ஒரு மேடையில பேசணும்னு நினைக்கிறாங்க, ஒரு ரிவ்யூ மீட்டிங்ல உட்காரணும்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி அமைச்சர்கள் எதுவும் சாதனை செய்வதாக தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த அமைச்சர்கள் நம்ம ரேட் பண்ணோம்னா சரியா இருக்காது. நன்றாக செய்பவர்கள் யாருன்னா திரைமறைவில் இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவர்கள், கட்சிக்கு நன்றாக பணத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறந்த முறையிலே பணம் எங்கேயும் செல்லாத அளவுக்கு சென்ட்ரலைஸ்டு கலெக்ஷன் ஆஃப் மணி நடந்து கொண்டிருக்கிறது. இது நிதர்சனமான கருத்து. அப்படி இருக்கும் பொழுது அமைச்சர்களை இந்த நேரத்துல நாம் மதிப்பீடு கொடுப்பது சரியாக இருக்காது என்பதும் என்னுடைய கருத்து.